சேலம் டு வாழப்பாடி டோல்கேட்டுக்கு முன்னாடிங்க கிரீன் சிட்டிக்கு போகும் வழி. சேஷன் சாவடி ஊர் பேர். நம்ம கிரீன் சிட்டி போகும் வழி. இப்போ நம்ம அப்படியே பிளாட்டுக்கு உள்ளே போகிறோம்.
90 அடி அகலம் வரும்.
அது சொல்லிட்டேன். இப்போ நம்ம போகிறது நடந்து ரோடு மேலே தான் போகிறோம். கிரீன் சிட்டி ரோடுலேருந்து உள்ளே வந்துட்டோம்னா பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா பிளாட்டோட முட்டு. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை 32 சென்ட் இருக்குங்க. வடக்கு பக்கம் 90 அடி நீட்டம், அகலம் நீட்டம் பார்த்தீங்கன்னா 85 அடி நீட்டம். இந்த பிளாட்டு தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு, நிலம், தோட்டம் வாங்க விற்க அணுகும். இந்த இடம் பார்க்கணும் நீ அப்படின்னு சொன்னி தேவைப்பட்டால் கூப்பிடுங்க, கூப்பிட்டு போய் இடத்த நேரில் காமிக்கிறேன் உங்களுக்கு. வேறு ஏதாவது விற்கிறது வந்து இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு விற்று தரேன் உங்களுக்கு. இதோட முடிவுங்க. இன்னொரு மட்டும் உள்ளே இருக்குது. ஒரு அடி விலை 1000 ரூபா சொல்கிறாங்க. உக்காந்து பேசலாம், அனுசரிப்பு உண்டு. கிரீன் சிட்டிக்கு போகும் வழிங்க, சேஷன் சாவடி.